பிரஜாசக்தி என்று மூன்றாம் நான்காம் மொழியிலே அழைக்கப்படுகிற ஒரு அமைப்பை ஏன் அதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறோம்? அபிவிருத்தி மக்களுடைய அபிவிருத்தியாக இருக்க வேண்டும். ஒரு கிராமம் ஒன்றுபட்டால் எதை சாதிக்க முடியும் என்பதற்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டு இந்த மண்டபம். கிராமத்திலே வாழ்கிறவர்களும் கிராமத்திலே இருந்து வேறு இடங்களுக்கு புலம்பெயர்ந்து சென்றவர்களும் தங்களுடைய கிராமத்தை நினைத்து அதற்கு உதவி செய்து தாங்களாகவே தங்களுடைய சொந்த சிரமத்தாலே இப்படியான அபிவிருத்தியை செய்யலாம் என்பதை நீங்கள் காண்பித்திருக்கிறீர்கள். இது சிலருடைய கண்களிலே ஒரு சிறிய விடயமாக இருக்கலாம். ஆனால் இதிலே வருகிற செய்தி ஒரு பெரிய செய்தி. விசேடமாக இன்றைய சூழ்நிலையிலே மக்களுடைய திறன் அல்லது மக்களுடைய பலம் என்ன விதமாக கட்டமைக்கப்பட வேண்டும், அப்படியாக செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒரு மாற்று எடுத்துக்காட்டாக இது காண்பிக்கப்பட வேண்டும். ஏன் மாற்று என்று சொல்கிறேன் என்றால், அரசாங்கம் பிரஜா சக்தி என்று சொல்லி, அதாவது குடிமக்களுடைய என்றால் குடிமக்களுடைய திறன், அதை அவர்கள் வேறொரு மொழியிலே, அது தமிழும் இல்லை சிங்களமும் இல்லை, வேறொரு மொழியிலே பிரஜா சக்தி என்று அழைக்கிறார். சரி, உண்மையாக குடிமக்களுடைய ஆட்சி, அதுதான் அந்த குடியரசு ரெண்டு பேர் வச்சிருக்கோம். குடியரசு, குடிமக்களுடைய திறன் அல்லது அவர்களுடைய செய்கை என்று சொன்னால் அது இதுதான், இதுதான் அது. அதை விடுத்து குடிமக்கள் மத்தியிலே தங்களுடைய செயற்பாட்டாளர்களை கொண்டு வந்து புகுத்துவதற்காக ஒரு கட்சி ஆட்சியை நாட்டிலே ஸ்தாபிப்பதற்கு ஏதுவாக இப்படி ஒரு பெயரை அதற்கு வைத்துவிட்டு, ஆனால் அது தன்னுடைய கட்சி கிளையாக மாற்றுகிற ஒரு செயற்பாடு நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே அதற்கு மாற்று எடுத்துக்காட்டு நான் சொல்வதற்கு காரணம் அதுதான். இங்கே ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மாற்று எடுத்துக்காட்டாக நீங்களாகவே ஒன்றை இப்பொழுது செய்து காண்பிக்கிறீர்கள். இதுதான் மக்களுடைய செய்கை, இதுதான் ஊர் மக்களுடைய செய்கை. ஆகையினாலே நாங்களே இந்த பிரஜாசக்தி என்று மூன்றாம் நான்காம் மொழியிலே அழைக்கப்படுகிற ஒரு அமைப்பை ஏன் அதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் என்று பலர் கேட்கிறார். அண்மையிலே பார்த்தேன், எங்களுடைய தவிசாளரை பாராட்ட வேண்டும், உங்களுடைய உறுப்பினர்களை பாராட்ட வேண்டும். எழுந்து பேசி மிகவும் திறமையை வழங்கியிருக்கிற வேண்டிய உறுப்பினர் சிறப்பான உரைகளை வாங்கியிருந்தார். அவர்களை பாராட்ட வேண்டும். தெளிவாக சில மாதங்களுக்கு போதான் நீங்கள் எல்லாம் வாக்களித்து மக்களுடைய வாக்கு பலத்தினாலே உள்ளூர் ஆட்சி, உள்ளூர் மக்களுடைய ஆட்சி என்று மக்கள் தெரிவு செய்து அமைத்திருக்கிற அந்த சபை கைவிட்டுவிட்டு அதற்கு பதிலாக தங்களுடைய வேறொரு அமைப்பை கொண்டு வந்து புகுத்துவதை மக்கள் சார்பில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சபை கண்டித்திருக்கிறது. கண்டிக்கிற போது இங்கே வர அபிவிருத்தியை எங்களுக்கு வேண்டாம்னு சொல்வதல்ல. அபிவிருத்தி மக்களுடைய அபிவிருத்தியாக இருக்க வேண்டும். மக்கள் தீர்மானிக்கிறது தான் அதுக்குரிய உகந்த அபிவிருத்தி. தமிழ்நாடு மக்களுக்கு தீர்மானிப்பது, மக்களுக்கு தீர்மானிப்பது அந்த சபையிலே தான் தீர்மானிக்கிறார்கள். அவர்கள் தான் அதை செயல்படுத்துவார்கள். அப்பொழுதுதான் அது மக்களுடைய குரலாக இருக்கும், மக்களுடைய திறனாக இருக்கும். அதுதான் பிரஜா சக்தியாக இருக்க வேண்டுமே தவிர, ஐயோ தேர்தலெல்லாம் தோற்றுவிட்டோமே, இந்த சபையை ஆள முடியவில்லை, இந்த மக்கள் வெளிப்படைவிட்டார்கள், அந்த மக்கள் வெளிப்படைவிட்டார்கள். போட்டு பார்க்கணும், போட்டு பார்த்தார்கள். 6 மாசத்துல மக்களுக்கு விழிப்பு இருக்குது. எங்களுக்கு அவ்வளவு சபையும் இல்லையே, ஆண்டு அது இருக்கட்டும், நாங்கள் எங்களை பார்த்து முதலீட்டு அமைப்போம் என்று அரசாங்கம் நினைத்தால் நாங்கள் மக்களுக்கு அதை தெளிவுபடுத்துவோம். இது நாங்கள் அபிவிருத்திக்கு மாறானவர்கள் அல்ல. ஆனால் அபிவிருத்தி சரியான முறையில் சரியானவர்களால், யார் சரியானவர்கள்? மக்கள்.
மக்களினாலே, ஊரவர்களினால், ஊரவர்கள் தெரிவு செய்த பிரதிநிதிகள் தீர்மானித்தால் அது செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அது பிரஜாசக்தி கிடையாது. அது எந்த மொழியிலே நீங்க சொல்லிக் கொண்டு போகலாம். வடமொழியா இருக்கலாம், லத்தீனா இருக்கலாம், சீன மொழியாக கூட இருக்கலாம். இது சொல்லிக் கொண்டு போகலாம். ஆனால் நாங்கள் செய்வோம். இதை செய்து காட்டிட்டு இதை செய்கையில நீங்கள் செய்தது காட்டுகிறது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. சொல்லுவது நாங்கள் சொல்லுவாங்க, வாயால் சொல்லுவாங்க என்று அதை சொல்லுவாங்க. நாங்கள் வாயால் சொல்லிக் கொண்டிருக்கோம். நீங்க செய்கையை காட்டுகிறீர்கள், நீங்கள் செய்கையை காட்டி ஆனபடினால்தான் இன்றைய இந்த கட்டிடம் திறப்பு என்பது கட்டிடம் சிறப்பாக தான் இருக்குது, கட்டிடம் நல்லா தான் இருக்குது, பெரிதாக தான் இருக்குது. நிர்வாகம் செய்வது இது சின்ன விஷயம், சின்ன விஷயம், இது ஒரு பெரிய விஷயம், பெரிய செய்தியை சொல்லுகிற ஒரு விஷயம். ஆகையினாலே கோயில் நிர்வாகத்துக்கும் கோயிலை சேர்ந்த மக்களுக்கும் ஊரவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்து என்னுடைய உரையை கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.